உன் ரேடியோ ஸ்டேஷன் எப்படி போயிட்டு இருக்கு வரைய முறை பைதிகரம் இப்போ உனக்கு கேட்டாங்களா சரி விடு இங்கிலீஷ் கையெழுத்து இப்படி எழுதுனா நான் மாட்டிப்பேன் இதை விட எனக்கு எழுது வராது எனக்கு தெரியாது சார் கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ணால் நான் பாஸ்கர் பால் கடை போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்பிடுவாரு ஈவினிங் டைம்ல நம்ம ஹீரோயினே ஒரு புக் எடுத்து ரோட்டு கடையில் படிச்சுட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோ ஒரு நோட்ஸ் எடுத்து அவங்களோட குடையில போட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு வீக்கெண்டு என்னால் வர முடியாது வான்னு சொன்ன அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஒரு இடத்துக்கு கூட்டு போய் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு சொல்லி கொடுப்பாரு நீ எழுதுனதுக்கு கூகுளே பரவாயில்ல கூகுள் எல்லாம் என்னை விட நல்லா எழுதாது தம்பி வாயை மூடு எதை கேட்டாலும் ஒரு நொண்டி சாக் சொல்லிக்கிட்டு என்ன சாங் கேட்குற ஏன் என்ன இவ்வளோ வக்கரமா இருக்கு இந்த நாள் இப்படியே போயிடுச்சு இன்னைக்கு இந்த சைக்காலஜி கிளாஸ்ல நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா பாஸ்ல ஒரு விஷயங்களோ சில மனுஷங்களோ நீங்கள் மறந்து போயிருந்தாலும் உங்களோட நினைவுகள் அதை தூண்டிட்டே தான் இருக்கும் சார் இன்னைக்கு அந்த கிளாஸ் முடிஞ்சது எல்லாரும் கிளம்புங்க சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் இன்னும் நினைவுகள் சில வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போச்சு அதை ரெக்கவர் பண்ண முடியுமா நீ எதுக்கு ரெக்வர் பண்ணணும்னு நினைக்கிற ஏன்னா நான் ஒரு பர்சனை தேடுறேன் நம்மளோட ஹீரோயினை காமிப்பாங்க ஹீரோயினி சிக்கிற வெளுத்து வாங்கிட்டு இருப்பாங்க நீ திங்கறத பார்த்தா எலும்ப கூட விட்டு வைக்க மாட்டேன் போல நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்கீங்களா இங்கிலீஷ் அசைமெண்ட்டுக்கு நான் அவங்க கூட சேர்ந்துக்கிறேன் கோயின் நான் ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணலான்னு இருக்கேன் என்ன நீ எக்ஸ்பெரிமெண்ட்டும் சேர்ந்து பண்ணீங்க இதுவுமா சார் நான் வேறால பார்த்துக்குறேன் இன்னைக்கு நைட் இங்கிலீஷ் மூவிக்கு போகுமா அசைன்மெண்ட்காகவா போகலாம் சரி மேடம் நீங்கள் இந்த லிப்ஸ்டிக் எடுத்துக்கோங்க இது இது உங்களுக்கு சூட் ஆகும் மேடம் உண்மையுமே சூப்பராக இருக்கு நீங்கள் என்ன பண்ணுறேன் இது எடுத்துக்கிறீங்களா மேடம் ஆ பேக் பண்ணிடுங்க நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்க நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல உன்னோட ஃபிளாஷ்பேக்ல முக்கியமான எந்த விஷயமும் இல்லை ஸோ பாய் நீ டேட்டிங் போறியா ஆமாம் அதெல்லாம் என்ன பிரச்சனை உனக்கு நான் போகிறேன் தான் இந்த லிப்ஸ்டிக் உனக்கு சூட்டாகவே இல்லை ம் இவன் கிடக்குறான் சாரி லேட் ஆகிடுச்சு இந்த லிப்ஸ்டிக் உனக்கு சூப்பராக இருக்குது ஆ தேங்க்யூ வா படம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துருவாங்க முன்னாடி சீட்டில் ஒரு ரொமான்ஸ் நடந்துட்டுருக்கோம் ரெண்டு பேரும் பார்த்துட்ருப்பாங்க அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினிக்கு போர் அடிச்சிடும் தூங்கிடுவாங்க அவங்க சீட்ல சாயாமல் இருக்கிறதுக்காக இவர் அப்படியே ஷோல்டர்லேயே சாயிற மாதிரி வழி பண்ணி விட்டுருவாரு கிட்ட கிஸ் பண்ணலான்னு போகும்போது ஹீரோன் முடிச்சுப்பாங்க படமும் முடிஞ்சிடும் கிளம்புங்க கிளம்புங்க எல்லாரும் வெளில கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க எனக்கு ஷோல்டர் எல்லாம் வலிக்குது ஏன்னாச்சு அவ் பொண்ணுல நீ சாஞ்சிட்டு இருந்தல சாரி இன்னைக்கு நல்லா இருந்துச்சுல இதே மாதிரி இன்னொரு வாட்டி மூவிக்கு போகலாம் அப்போதான் இங்கிலீஷ் நாலேஜ் வளரும் உன்னோட தானே வலிக்குது இட்ஸ் ஓகே பரவாயில்ல விட நம்ம அடுத்த வாட்டியும் போகலாம் ஆ ஓகே சரி பாய் லெட்டாயிடுச்சு நான் போயிட்டு வரேன் நான் முதல்ல கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்து நம்ம ஹீரோயினி மென்டல் லைஃப் கெமிஸ்ட்ரியோட ஆள் மென்டல் லைஃப்பை பார்த்து இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா போச்சு ரொம்ப தேங்க்யூ குட் நைட் என்ன பார்க்குற எல்லாரும் போயிட்டாங்க இன்னைக்கு நாம தான் அந்த இடத்த க்ளீன் பண்ணணும் ஏன்னா ரெடியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் நம்ம ஹீரோயினிக்கு எட்டாவது நம்ம ஹீரோ சடனாக கை பிடிச்சி ஹெல்ப் பண்ண வருவார் அவங்களுக்குள்ள சின்ன கிராஷ் மாதிரி உருவாகும் அந்த நேரம் பார்த்து குயிங் வந்துடுவார் ஏய் குயிங் அவனுக்காக நான் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வந்துரு ஆ நீ போ போ போயத்துல வந்துடுற நீ போ என்னோட வேலை முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் நீயே பாத்துக்கோ சரியா ஒரு நிமிஷம் நீ இன்னும் சுத்தமாவே கிளீன் பண்ணல அழுக்கு பாரு உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை உனக்கு பைத்தியமா என்ன கிளீன் பண்ணிட்டு போ வேணும்னு தானே பண்ற இதெல்லாம் நீ நீ மாறவேல அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் டெவில்தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப் மேல கால் வைக்கும் போது அவங்க மூக்கில் இடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிரும் யோ நானே பாத்துக்கிறோம் போடோ ஹேய் என்னாச்சு அவனாலயா முதலங்க போலாம் என்ன பண்ணிட்ட ஐயா அப்படி நடந்துகிட்ட ச்சே இப்போ உனக்கு பரவாயில்ல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா எல்லாம் அவனை பார்த்த நேரம்தான் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி ஏறு இப்போ ஓகே இல்ல ஸ்டேபிள் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ அதை முறைச்சு பாத்துட்டு அந்த வழியா வந்து டாக்டர் என்ன வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க ஒண்ணு இல்லை சார் நீயா மறுபடியும் நீயா இப்போ எதுக்கு வந்திருக்க சாரி சொல்லவா ஓவரா யோசிக்காத நான் இந்த வழியா வந்தேன் அவ்வளவுதான் ஹே நில்லு அன்னைக்கு என் மூஞ்சில காஃபி ஊத்திட்டு போனல எனக்கு எவ்வளவு தயிர் இருந்தா மறுபடியும் காலேஜுக்குள்ள வருவேன் ஆ இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை மரியாதை வழி விடு முடியாது ஏ என்ன என்கிட்ட பிரச்சனை பண்ண பாக்குறியா இன்னொரு வாட்டி கொடுக்கவா என்ன ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா நாலு என்கிட்ட வச்சுக்கிட்டா மூஞ்சி மூரில் பேத்துருவேன் வழியை விட சின்ன மிரட்டிட்டு போற ஹே அவ்வளோதான் நீ மோவலை கழுத்து எடுத்து போட்டுருவேன் சிவகிட்ட எல்லாம் நான் அசிங்கப்படுறேனே உனக்கு என்ன வேணும் சொல்லு கால் பண்றேன் நீ பண்ற ஜோக்குக்கு சிரிக்கிற நிலைமைல நான் இல்லை ஏ நான் ஜோக் பண்ணல உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன் நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா ஹம் இப்ப எங்க கூட்டிட்டு போற என்ன கம்முன்னு வாடா ஏய் இது பேங்களோட ஃப்ரெண்டு தானே நான் ஒரு ஹாய் சொல்லிட்டு வருவா மூடிட்டு வாடா கே என்ன நீ இவ்வளவு ஹார்ட் பண்ணதான் என்ன கூப்பிட்டு வந்தயா என்னால முடியாது யார் ஒன்னும் ஹார்ட் பண்ண சொன்னா வேற நீ அவளை லவ் பண்ணணும் ஏ லவ் பண்ணுற மாதிரி அவளை நீ ஏன் மாற்றணும் அப்போ தான் அவளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க முடியும் அவளை லவ் பண்ண நீ என்ன லவ் பண்ணுவியா ம் அப்படின்னா ஓகே இவன் நம்ம கிளாஸ்க்கு புதுசாக இருக்கா எக்ஸ்கியூஸ் மி நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமா தேவையில்லை நம்ம ஏன் நமக்கு நடக்கிறத எவகிட்ட கேட்கக்கூடாது எனக்கு ஹெல்ப் வேணும் ஓகே பிரச்சனை இல்லை சாப்பிட்டே பேசலாம் உங்கள் ட்ரீட்டுக்கு ரொம்ப நன்றி என்கிட்ட என்ன கேட்கணும் என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்துச்சு இப்போ யாருக்கு எந்த நல்ல விஷயம் பண்ணாலும் தப்பாகவே போய் முடியுது ஏன் இது உனக்கு நடந்துருக்கு ஃப்ரெண்டுக்கெல்லாம் இல்லை நீ அவங்கக்கிட்ட அக்கறையை அதிகமாக காமிக்கணும் டேட் பண்ணுறாங்களா உண்மையாவ சொல்கிற ஆமாண்டி நான் பார்த்தேன் ஒரு பொண்ணு கூட உட்காந்து அவள் சீரியஸாக ஐ பார்த்துட்ருந்தான் ம் கொஞ்சம் ரகடம் தான் இருந்தாலும் ஹேண்ட்ஸம் ஏ அவனை போய் ஹேண்ட்ஸம் லிஸ்ட்டில் சேர்க்கிற நீ அப்படின்னா குயிங்க சேக்கவா எப்போ மீட் பண்ண வைக்க போற இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி அசைன்மெண்ட்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த சைக்காலஜி போன சொன்ன கேரிங் கூட பேசணும் ஏ எங்க போற ஏன் இவ்வளோ நார்வசா இருக்க என்ன பண்ணிட்டு இருக்க ஓ இது வேணுமா இதுல நிறைய கிராமர் மிஸ்டேக் பண்ணிருக்கேன் நீ அதெல்லாம் சரி பண்ணா கொஞ்சம் பெட்டரானே அசைன்மெண்ட் கொடுக்கலாம் நான் உனக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்தேன் எனக்கு எதுவும் இல்லையா சென்னைவா அப்போ நான் உங்களை பேவ் பண்ணுறான் எனக்கு ஓ இந்த டேட்டிங் தான் காரணமா சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீ இந்த மேக்ஸினுக்காக ஹெல்ப் பண்ண மாதிரி நான் உனக்கு மற்றவங்க கிட்டே எப்படி நடந்துக்கணும்னு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன் ஃபர்ஸ்ட் ரூல் முதல்ல நல்லா சிரிக்கணும் வாவிட்டு ஹே இதுக்கு சிரிக்காமலே சிரிக்காமல் இருக்கேன் ரெண்டாவது அவங்கள பற்றி நல்ல விஷயங்களை சொல்லணும் ஜென்னு பார்த்துட்ருக்கேன் ஃபர்ஸ்ட்டுக்கு சிரிச்சில்ல அது மாதிரி இதுக்கும் சொல்லு ஆ எக்ஸாம்பிள் க மீ ஆஃப் மொழி கலைஞ்சிருக்கு இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது அவ பியூட்டியை பத்தி சொல்லு ஏன் கணக்கு இப்பதான் அவ ரொம்ப அழகா தெரியுறா உம் பரவாயில்ல தேர்ற அப்புறம் இன்னொரு விஷயம் அவ மேல நீ ரொம்ப அக்கறையை காமிக்கணும் இதுதான் ஆ அவளுக்கு என்ன பிடிக்கும் அவ ரொம்ப கிளியரான பர்சன் பரவாயில்லப்பா தேடிட்டார் இவ்வளோதான் மேகசின் வா இதுக்கு நான் உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன் வா கூச்சப்படாத பெரிய மீல் தான் வாங்கி வா ம் இதுதான் உங்கள் ஊரில் பெரிய ட்ரேட்டாக இன்ஸ்டா நூடுல் கேண்டீன் வேறு மூடிடுச்சு லைட்டாகிடுச்சி இதையே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே ஓகே என்ன பண்ணுறது இந்த முடி வேறு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது நான் சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சரி பண்ணி விடுவார் அந்த ஹீரோயுக்கு சின்னதாக ஒரு ஷாக்காக இருக்கும் அந்த நேரம் பார்த்து சைக்காலஜி ஸ்டூடெண்ட் வருவாங்க அந்த பொண்ணை பார்த்தோன்னே சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி போவாங்க பின்னாடி ஹீரோவும் போயிருவாரு கண்டிப்பாக கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் சொல்லியிருப்பான் என்ன சொல்லிட்டியா அதான் யா ப்ராக்டிஸ் பண்ணமே நீதான் என்னோடய ஹார்ட்ல இருக்கேன்னு இதுதான் எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணியா ஆமாம் உன்னோட வேலையை மட்டும் பார்க்குறியா ஆ இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் சிபி எதுக்கும் கோவப்படுற முதல்ல கழிச்சி எடுப்பாங்களே என்ன ஃபோனுக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்த மாதிரி என்ன சொல்லணும் எக்கடை கேட்டு போ ஏ லியோன் என்னாச்சு ஏன் குச்சிட்டு போகிறா அது ஒன்றும் இல்லை உங்களோட அப்பாவுக்கு சரியாயிடுச்சு பில் மட்டும் பே பண்ணிடுங்க ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு பில் கொடுப்பாங்க கிட்ட ஏ குவிங் இங்கே என்ன பண்ணுற எனக்கு தெரியும் உங்கள் அப்பா ஆப்ரேஷனுக்கு பணம் இல்லை நான் ஹெல்ப் பண்ணுறேன் நீ எனக்கு சப்போர்ட்டிவ் ஆகிறது உன்னை எனக்கு ஸ்கூல்லேருந்து ரொம்ப பிடிக்கும் அது உனக்கு தெரியும் இல்லை எனக்கு தெரியும் உனக்கும் ஃபேமிலிக்குள்ளே என்ன இருக்குன்னு பட் இருந்தாலும் எனக்கு நீ வேணும் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் உங்கள் அப்பாவுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் மெசேஜ் பண்ணுவாங்க அடுத்தடுத்த மெசேஜ் வராது நம்ம ஹீரோனி சோகமாகிடுவாங்க அடுத்தது நெக்ஸ்ட் எபிசோட்